ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு பின்புலம் இருக்குது, ஒரு பின்புலம் இருக்குது. அந்த பின்புலத்திலிருந்து அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் இருக்குல்ல. கட்சியில் கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கவனுக்கு ஆதவ் அர்ஜுனா யாருன்னு தெரியாது. யாராவது ஒரு ஆளுமை படத்தை வந்து உள்ளே நுழைஞ்சு வந்து உடைக்கணும்னு நினச்சா உடைக்கலாம். இந்த கட்சியில் வந்து ஒரு பொறுப்பு வாங்கினா ஒரு அதிகாரத்துக்கு போகலாம், ஒரு எம்எல்ஏ பதவிக்கு போட்டிடலாம், ஒரு எம்பி பதவிக்கு போட்டிடலாம். திமுகவுக்கு அடுத்தபடியாக அதிக வாக்காளர்களை கொண்ட ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். திமுகவை வெற்றி பெற வைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தனிப்பட்ட செயல் திட்டம் எங்களுக்கு கிடையாது. இல்லை இல்லை அதை நல்ல எண்ணமாக வந்து பார்க்க முடியல.
பார்க்கக்கூடாதா?
அவர் வந்து ஏதோ ஜோசியம் பார்க்குறாரு, ஜாதகம் ஜோசியம்லாம் பார்த்த மாதிரி தெரியுது. ஆதவ் அர்ஜுன் மூலமாக வந்து விடுதலை சிறுத்தை கட்சி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
என்ன சார் விசிக ரெண்டா உடைய போதாமே?
அது ஒரு தவறான கருத்து.
அது உங்கள் கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒரு தலைவர் சொல்கிறாரு.
இல்லை, அவருக்கு என்ன ஒரு காழ்ப்புணர்ச்சியோ, அது நல்ல நோக்கத்தில் சொல்கிறாரா அல்லது வந்து வேறு விதமாக வேறு விதமான காழ்ப்புணர்ச்சியில் சொல்கிறாரான்னு தெரியல. அவர் எப்படி சொல்லியிருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது பாமர மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக, உழைக்கின்ற மக்களுக்காக, விவசாய கூலிகளுக்காக, நாடு முழுவதும் பரவி கிடக்கின்ற தொழிலாளர்களுக்காக கட்டி அமைக்கப்பட்ட ஒரு பேரியக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. வெறுமனே அதி அதாவது அரசியல் அதிகாரத்துக்காகவே தொடங்கப்பட்ட கட்சி அல்ல. தலித் பேந்தர் இயக்கம் என்கின்ற அந்த பேரியக்கம்தான் இன்றைக்கு ஒரு பரிணாம வளர்ச்சியில் விடுதலை சிறுத்தைகளாக அரசியல் களத்தில் நிற்கிறோம். சாதி ஒழிப்பு தான் முதன்மையான கொள்கை. விடுதலை சிறுத்தைகளுடைய பிரதான அடிப்படை கொள்கை என்பது சாதி ஒழிப்பு. இப்போ நாடு முழுவதும் பறந்து விரிந்து கிடக்கின்ற விளிம்புநிலை சமூக மக்களுக்கான சாதி ஒழிப்பை முன்னிறுத்தி அந்த மக்களை அணியப்படுத்தி தான் வந்து இந்த கட்சி பெருசாக வளர்ந்தது. அப்போ கொள்கை கோட்பாட்டோடு அணிதிரண்ட மக்கள் வந்து இன்றைக்கி இந்த கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு கொண்டு போயிட்டுருக்கோம். என்னை போன்ற ந முன்னணி பொறுப்பாளர்கள் நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான பொறுப்பாளர் இருக்காங்க. அவங்கெல்லாம் தலைவருடைய என்ன சொல்கிறாரு, என்ன செய்கிறாரு, என்ன செயல் திட்டம் வகுத்து கொடுக்குறாரோ அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் அந்த வேலையை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இப்போ எங்களுக்கு வந்து ஒரு உறுதிப்பாட்டோடு நாங்கள் நிற்கிறோம். தலைவருடைய தலைவருடைய நினைப்பதை களத்தில் செய்து முடிக்கக்கூடிய தளபதிகளாக நாங்கள் வந்து நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான முன்னணி பொறுப்பாளர் இருக்கிறோம். அப்படின்ற பட்சத்தில் இந்த விடுதலை சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த கடமையும் பொறுப்பும் வந்து எங்களுக்கெல்லாம் இருக்குது. ஒரு கூட்டு முயற்சி, ஒரு கூட்டு முயற்சி தான் இது. எங்கள் காலத்திலேயே எங்களுடைய அதிகாரத்துக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல. நான் அதிகாரத்துக்கு வரணும், என்னோட அது அந்த அதிகாரத்தை நுகர்வு முடிஞ்சு போக போகணும் அப்படின்ற மாதிரியான எண்ணம் கிடையாது. என்னுடைய அடுத்தடுத்த தலைமுறைக்கு இந்த கட்சியை கொண்டு போய் சேர்க்கணும், ஒப்படைக்கணும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை முன்னிறுத்தி தொடங்கப்பட்ட நிறைய இயக்கங்களோ சின்ன சின்ன கட்சிகளோ ஒரு பத்தாண்டுகளுக்கு மேலே வந்து செயலிழந்து போய் முடங்கிட்டாங்க. இன்றைக்கு அது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்ந்தது. பார்த்தீங்கன்னா பிஎஸ்பி வடக்கே வந்து பிஎஸ்பி ராம்விலாஸ் பஸ்வான் தலைமையில் லோக் ஜனசக்தி கட்சி, தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள், அது போன்ற அங்கே மும்பையில் குடியரசுக் கட்சி, இப்படி தான் வந்து ஒரு சொல்லக்கூடிய அளவு தான் சில கட்சிகள் வந்து அம்பேத்கருடைய கொள்கையோடு களத்தில் நிற்கிறோம். அப்போ கொள்கை சார்ந்து உருவாக்கப்பட்ட இந்த கட்சியில் எந்த விதமான பிளவும் என்பது ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை.
இல்லை, உங்க மேல இருக்க ஒரு அக்கறையில தானே சொல்றாரு அவர், நம்மளுடைய தோழமை கட்சி அது உடஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல சொல்றதா பார்க்கக்கூடாதா?
இல்லை இல்லை அதை நல்ல எண்ணமாக வந்து பார்க்க முடியல. அவர் வந்து ஏதோ ஜோசியம் பார்க்குறாரு, ஜாதகம் ஜோசியம்லாம் பார்த்த மாதிரி தெரியுது. ஆதவ் அர்ஜுன் மூலமாக வந்து விடுதலை சிறுத்தை கட்சி ரெண்டாக உடஞ்சிடக்கூடாதுன்னு ஏதோ ஐயம் அச்சம் இருக்கிறது மாதிரி சொல்கிறாரு. அவருக்கு அந்த அச்சம் வர வேண்டிய அவசியம் கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பற்றி அவருக்கு மேலோட்டமாக தான் தெரியும். கட்சிக்குள்ளே நாங்கள் எவ்வளோ கட்டமைப்பாக இருக்கிறோம் அப்படின்றது வந்து அவருக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வெறுமனே வந்து இந்த கட்சியில் வந்து ஒரு பொறுப்பு வாங்கினா ஒரு அதிகாரத்துக்கு போகலாம், ஒரு எம்எல்ஏ பதவிக்கு போட்டிடலாம், ஒரு நான் எம்பி பதவிக்கு போட்டிடலாம், அல்லது வேறு விதமான பதவிகள் கிடைக்கும் அப்படின்ற எண்ணத்தோடு மட்டுமே இங்கே யாரும் வரல. அந்த மாதிரி எண்ணம் படைத்தவர்கள் ஒரு அரசியல் அதிகாரத்துக்காக மட்டுமே இந்த கட்சி உருவாக்கப்பட்டது அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி சிதையும். யாராவது ஒரு ஆளுமை படைத்தவர் வந்து உள்ள நுழைஞ்சு வந்து உடைக்கணும்னு நினச்சா உடைக்கலாம். ஆனால் இது முழுக்க முழுக்க வந்து அடித்தட்டு மக்களுக்கான சாதி ஒழிப்பு, அரசியல் அதிகாரம் ரெண்டு சேர்ந்த இது நாங்கள் அந்த கொள்கையாக வந்து நகர்த்தி கொண்டு போயிட்டுருக்கோம்.
இல்லை, இவ்வளோ நாள் வெளியில தான் சொல்லிட்டு இருந்தாங்க, thirumavalavan கூட்டணியிலிருந்து வெளியேறாமல் இருப்பதற்கு காரணமே கட்சியை காப்பாத்துறதுக்கு தான். அவர் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினார்னா விசிகாவை நிச்சயமாக பிளவுபடுத்தி விடுவார்கள் அப்படின்னு வெளியில சொல்லிட்டு இருந்தாங்க.
அது விடுதலை சிறுத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கட்சியின் வளர்ச்சி வளர்ச்சியின் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள் இந்த கட்சியோட அபரிமிதமான வளர்ச்சி.
இப்போ உங்க கூட்டணிக்குள்ளேயே பேச ஆரம்பிச்சிருக்காங்களே.
எத்தனை கட்சிகள் புதுசாக வந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் அந்த உறுதி நிலைப்பாட்டோடு தமிழக அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்துக்கிட்டே வர்றோம் வளர்ந்துக்கிட்டே வர்றோம். சில கட்சிகளுக்கெல்லாம் வளர்ச்சி கிடையாது. ஒரு முட்டுச்சந்திலலாம் நிறையா கட்சிகள் போய் முட்டுச்சந்தில் முட்டி நிற்கிது. எங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளுமே புதிய புதிய ஆட்கள் வந்து புதிய புதிய ஆளுமைகள், புதிய புதிய சக்திகள் வந்து கட்சிக்குள்ளே வந்துகிட்டே இருக்கிறாங்க. அப்போ இந்த கட்சி வந்து ஒரு பரிணாம வளர்ச்சி பெருசாக அடைஞ்சிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு அரசியலும் கடந்து இந்திய அரசியலையும் உங்களோட முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. அப்போ அந்த காழ்ப்புணர்ச்சி, ஏன்னா வந்து சாதி ஒழிப்பை முன்னிறுத்துறாங்க, பெண்ணுரிமையை முன்னிறுத்துறாங்க, சனாதனத்துக்கு எதிராக சமரசம் இல்லாத ஒரு போராட்டத்தை நடத்துகிறாங்க, அதை நாடு முழுவதும் பேச வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரியான வந்து அந்த சனாதன சக்திகள் வந்து யோசிப்பாங்கல்ல. இப்போ அவங்க அவங்களுடைய குரலாக சில பேர் வந்து விடுதலை சிறுத்தைகளை பிளவு வரும் அப்படின்னு ஒரு ஆரோட சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது. நான்
இல்லை, நீங்க கட்சி வளர்ந்துருக்குன்னு சொல்றீங்க, எப்படி நீங்க அந்த எந்த அடிப்படையில சொல்றீங்க கட்சி வளர்ந்துருக்குன்னு?
ஏ தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களையும் எல்லா கிராமங்களையும் கட்சிக்கு கிளை இருக்குதுங்க. இதுவே வளர்ச்சி தானே. தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சி திமுக, அதிமுக, விசிக.
மூன்றாவது பெரிய கட்சி.
இல்லை, இன்னொன்று சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் இப்போ நீங்கள் திமுக கூட்டணியில் இருந்தப்பெல்லாம் டபுள் டிஜிட்டில் போட்டியிட்ட காலங்கள்லாம் இருக்குது சட்டமன்ற தேர்தலிலே. ஆனால் கடைசி சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் ஆறு இடங்கள்ல தான் ஜெயிக்கிறீங்க. இதுக்கு முன்னாடியும் ரெண்டு எம்பிக்கள் இருந்தீங்க, இப்போ ரெண்டு எம்பி தான் இருக்குது. அப்புறம் இது எப்படி நம்ம வளர்ச்சின்னு சொல்ல முடியும்? அப்போ நீங்கள் போட்டிட்டதை விட இன்றைக்கி இருமடங்கா நீங்கள் போட்டிடுறீங்க.
நீங்கள் தேர்தலில் அதிக எண்ணிக்கையில் போட்டியிடுறது தான் ஒரு கட்சியோட வளர்ச்சி அப்படின்ற மட்டும் அந்த அளவுகோலை நீங்கள் பார்க்கக்கூடாது.
இல்லை எம்பிக்கள் கூட நீங்கள் ரெண்டு எம்பி ஜெயிச்சிங்க, மூணு நாலுன்னு போகும்போது தான் வளர்ச்சி அது
அதாங்க, நாங்கள் வந்து பத்து நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுறதுக்கு எங்களுக்கு வலிமை இருக்குது. அறுபது எழுபது இடங்களில் வேட்பாளர்களை நிறுத்துறதுக்கு எங்களுக்கு வலிமை இருக்குது, வாக்கு வங்கி இருக்குது. ஆனால் கூட்டணி கட்சியில் இருக்கிற காரணத்தினால் கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய கட்சிகள் கொடுக்குற சீட்டில் தான் அந்த எண்ணிக்கையில் தான் நம்ம போட்டியிட முடியும். இப்போ திமுக என்ன எப்படி கையாளுறாங்க அப்படின்னா, கூட்டணி கட்சியிலெல்லாம் ஒரே அளவுகோலில் வைக்கிறாங்க. காங்கிரஸ் தவிர. காங்கிரஸ் வந்து ஒரு அகில இந்திய கட்சினால அதுக்கு தனியாக வந்து ஒரு பேசுகிறாங்க. இப்போ விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இரண்டு இடதுசாரி கட்சிகள், இவங்களெல்லாம் ஒரே நேர்கோட்டில் வச்சு பார்க்குறாங்க. அதனால் வந்து பண்ணுற. ஆனால்
இல்லை. ஆனால் ஒரே நேர்கோட்டில் தான் இருக்கீங்களா? உங்கள் ஸ்ட்ரென்த்தும் கம்யூனிஸ்ட் ஸ்ட்ரென்த்தும் ஒன்றா இல்லையா?
இல்லை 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 கொள்கை அடிப்படையில் ஒன்றாக இருந்தாலும் பலம் அப்படின்னு பார்க்கும்போது திமுக அணியில் விடுதலை, அதாவது திமுகக்கு அடுத்தபடியாக அதிக வாக்காளர்களை கொண்ட ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். திமுக அணியில் திமுகக்கு அடுத்த இடத்துல இரண்டாவது இடத்துல வாக்காளர்கள் அதிகமாக கொண்ட ஒரு கட்சி. அப்போ எங்களுக்கு கூடுதலான இடங்கள் வந்து தேவைப்படுது. இதை வந்து நாங்கள் அப்படி தான் வந்து எங்கள் தலைவர் வந்து கேட்டாங்க கடந்த சட்டமன்ற தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும். ஏன் அப்படின்னா இந்த திமுக தலைமையிலான அனைத்து கட்சிகள்லையுமே பார்த்தீங்கன்னா விளிம்பு நிலை சமூகம், உழைக்கின்ற வர்க்கம், சாதியால் புறக்கணிக்கப்பட்ட சமூகம், இந்த மக்கள் வந்து எந்த கட்சியில் அதிகமாக இருக்கிறாங்க? விடுதலை சிறுத்தைகள் அதிகமாக இருக்காங்க. அப்போ இந்த மக்களுக்கான அதிகாரம், இந்த மக்களுக்கான வாய்ப்பு, அப்போ கூடுதல் எண்ணிக்கை தேவை எங்களுக்கு. நீங்கள் வந்து காங்கிரஸுக்கு கொடுக்குற எண்ணிக்கையோ, மதிமுக கொடுக்குற எண்ணிக்கையோ, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு கொடுக்குற எண்ணிக்கையோ அது பெருசு கிடையாது. அவருடைய குரல் வந்து எங்களுக்கான குரலாக நூறு விழுக்காடு இருக்காது. ஆனால் விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய இடம் என்பது சாமானிய மக்களுடைய குரல், உழைக்கின்ற மக்களுக்கான குரலாக இருக்கும். அப்போ அந்த மக்களை அங்கீகரிக்கணும், அந்த மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுக்கு அதிக எண்ணிக்கை வேணும். இப்படி தான் அந்த அளவுகோலில் தான் நாங்கள் வந்து கடந்த காலங்களில் எங்கள் தலைவர் வந்து அதிக எண்ணிக்கையில் கேட்டோம். ஆனால் அவங்க திமுக கூட்டணி அவங்களுக்கு வந்து இந்த எலெக்ஷன் அதெல்லாம் வந்து ஸ்ட்ராட்டஜிலாம் வகுத்து கொடுக்க அவங்க கொடுத்த ஒரு இப்படி தான் கூட்டணி கட்சிக்கு இவ்வளோ கொடுங்க அப்படின்னு திமுகவுக்கு கடந்த தேர்தலில்
இப்போ அவங்க முடிவு பண்ணுறது இல்லையா அதெல்லாம்?
இல்லை கடந்த தேர்தலில் வந்து திமுக வெற்றி பெறுவதற்காக வேலை செய்த பிரசாந்த் கிஷோர் அவங்க வந்து விசிகாக்கு இவ்வளோ கொடுங்க, மதிமுகவுக்கு இவ்வளோ கொடுங்க, இப்படி கொடுக்க கொடுங்க, இவங்களுக்கு இவ்வளோ எண்ணிக்கை கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி அவர்
பிரசாந்த் கிஷோர் பிரசாந்த் கிஷோர் சொல்கிறத கேட்குற இடத்துலயா இருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
கடந்த தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் வகுத்து கொடுத்த அந்த உத்தியை தான் அவங்க கையாண்டதாக தகவல். எனக்கு முழுசாக தெரியாது, நான் கேள்விப்பட்ட தகவல். அப்படிதான் நம்மளுக்கு தெரிஞ்சு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்ல.
இல்லை, என் பாசமான சகோதரர்னு சொல்றாரு, அவ்வளவு கொள்கை ரீதியான ஒரு நட்பு, கொள்கை ரீதியான கூட்டணிலாம் சொல்றாரு.
ஆ
பிரசாந்த் கிஷோர் சொல்ற இடத்த தான் உங்களுக்கு தருவாருன்னா இப்போ உங்களுடைய உண்மையான பலம், நீங்க இவ்வளவு வாக்காளர்கள் இருக்காங்கன்னு சொல்றீங்க.
இல்லை, அவங்க இப்போ திமுக வந்து தேர்தலில் வெற்றி பெறணும். வெற்றி பெற்று ஆட்சியை வந்து, ஏன்னா வந்து ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க. அம்மையார் இருந்த பிறகு எடப்பாடி வந்தார். கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சி. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றணும் அந்த அந்த ஒரு இலக்கில் வந்து ரொம்ப தீவிரமான உறுதிப்பாட்டில் இருந்தாங்க. அப்போ என்னென்னா, யாராவது ஒருத்தர் வந்து ஒரு உத்தி, வெற்றிக்கான உத்தியை வகுத்து கொடுக்கும்போது அதை கடைபிடிக்க வேண்டிய தேவை அவங்களுக்கு வந்தது. அப்படி தான் வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து பண்ணி கொடுத்த அந்த வேலை திட்டங்களை அவங்க எடுக்க எடுத்தாங்க. அப்படி எடுக்கும்போது கூட்டணி கட்சிகளுக்கு இவ்வளோ கொடுத்தா போதும்னு அவங்க ஒரு வகுத்து கொடுக்குற அதை அப்படியே கட கடைப்பிடிச்சிட்டாங்க.
ஓகே, இல்லை இப்போ இதுல இன்னொரு கேள்வியும் வருது. இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, தமிழ்நாடு முழுக்க எல்லா இடங்கள்லையும் உங்களுடைய கட்சி வந்து வளர்ந்துருக்கு, கிளைகள் தோறும் வளர்ந்துருக்கும்னு சொல்றீங்க, உங்களுக்கு விளிம்பு நிலை மக்களுக்கான குரலா ஒழிக்கணும்னு சொல்றீங்க. ஒவ்வொரு தேர்தல்லையும் நீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக கொள்கை ரீதியா இப்போ பாசிசத்தை ஒழிக்கணும்னு நீங்க ஒரு சமரசம் பண்றீங்க, குறைந்த இடங்கள்னாலும் பரவாயில்ல கொள்கை ரீதியா நிக்கணும்னு நிக்கிறீங்க. ஒவ்வொரு தேர்தலையும் திமுகவை ஜெயிக்க வைக்க தான் நீங்க இருக்கீங்களா?
திமுகவை வெற்றி பெற வைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தனிப்பட்ட செயல் திட்டம் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் சொல்கிற மாதிரி நாட்டை பாதுகாக்க வேண்டும். நாட்டை பாதுகாக்கணும் அப்படின்னா மதவாத சக்திகளுக்கு எதிராக வந்து போராடணும். அதுக்கான தேர்தல் களத்தில் அவங்கள தோற்கடிக்கணும். அந்த உத்தியிலிருந்து தான் நாங்கள் வந்து இதை கையாளுறோம். இப்போ திமுகவுக்கு மாற்று அதிமுக அதை வலிமையாக எடுத்திருந்தால் நாங்கள் அதிமுக அணிக்கு போயிருப்போம். அதிமுக வந்து பாரதிய ஜனதாவுக்கு நேர் எதிராக நின்று இப்போ இன்றைக்கி திமுக செய்யக்கூடிய வேலைகளை அதிமுக செஞ்சுருந்தா ஒரு டஃப் கொடுத்துருக்கணும் பாரதிய ஜனதாக்கு. அப்படி கொடுத்துருந்தா நாங்கள் அந்த அணியில் இடம்பெற்றிருக்க ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். எங்கள் கட்சிக்குள்ளே ஒரு டிஸ்கஸ் நடந்திருக்கும். அப்படி கூட ஒரு வாய்ப்பு உருவாகியிருக்கலாம். ஏன்னா நான் வந்து உறுதியாக எல்லாத்தையும் சொல்ல முடியாது. கட்சியோட தலைமை இருக்குது, தலைமை எடுக்கக்கூடிய முடிவு. ஆனால் ஒரு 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 வாய்ப்பு, ஒரு சான்ஸு, ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, செகண்ட் ஆப்ஷன் இருக்குல்ல. இப்போ செகண்ட் ஆப்ஷன் இல்லையே. இப்போ செகண்ட் ஆப்ஷன் ஒன்று இருந்தால் தான் நம்ம அதை நோக்கி நகர முடியும். சரி, நம்ம கொள்கையோட ஒத்து போகக்கூடிய ஒரு அணி உருவாயிருக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா அந்த அணியில் நம்ம வந்து ஐக்கியமாகலாம், பயணிக்கலாம் அப்படின்ற அந்த எண்ணத்துக்கு நாங்கள் வருவோம். ஏன்னா கடந்த தேர்தலில் இப்போ எங்களுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அஞ்சு இடங்கள் வந்து அதிமுக கொடுக்கறதா ஒரு பேச்சு இருந்தது.
இல்லை ஒரு பக்கம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வந்து கூடுதலான இடங்களை எங்களுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு பேச்சு அடிபட்டது. ஆனால் அங்கே போயிருந்தால் என்ன ஆயிருக்கும்? இப்போ அந்த அணி வந்து வலுவாக இல்லை. ரெண்டாவது, பாரதிய ஜனதாவுடைய அவங்களுடைய அந்த அவங்க என்னென்ன பண்ணுறாங்களோ அதுக்கு வந்து உடன்படக்கூடிய ஒரு கட்சியாக தான் அன்றைக்கி இருந்தது. அப்போ கொள்கையை கொள்கை கோட்பாடுகளை வந்து விட்டுட்டு நம்ம போய் வந்து தேர்தலில் அதிக எண்ணிக்கைக்காக ஒரு இடத்துல போய் ஐக்கியமாகி நம்ம தோற்க தோற்பதற்கு அப்படி போனால் விடுதலை சிறுத்தைகள் மீதான ஒரு நம்பகத்தன்மை மக்கள்கிட்ட வந்து எடுபடாது. இன்றைக்கு நம்ம குறைஞ்ச என்ன எண்ணிக்கையில் திமுக அணியில் இடம்பெற்று ஒரு நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தால் கூட மக்கள் மத்தியில் இவங்க கொள்கைக்காக ரொம்ப உறுதியாக நிற்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஏதாவது ஒரு ஆபத்துனா முன்களத்தில் நின்று போராடுறாங்க, முதல் குரலாக தலைவர் எழுச்சி தமிழர் குரலாக இருக்குது அப்படின்ற அந்த நம்பகத்தன்மை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட உருவாயிருக்கு.
இல்ல, கூட்டணி விஷயத்துல உங்க மேல ஒரு நம்பகத்தன்மை இருக்கு. நீங்க வந்து தேர்தலுக்கு தேர்தல் மாறல.
இப்போ நான் ஒரு சொ ஒரு சொல்லுங்க, இப்போ பா பாமக ஏன் தொடர்ந்து தோத்துட்டு இருக்காங்க? நம்பகத்தன்மையை வந்து அவங்க இழந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா ஒரே நேரத்தில் அவங்களுக்கு கொள்கையெல்லாம் கிடையாது, அதிக எண்ணிக்கை, தேர்தல் செலவுக்கு அதிக பணம், இதை மட்டுமே வந்து அவங்க ஒரு ஒரு உத்தியாக கையாண்டாங்க.
கண்டிப்பா
அதனால் யாருக்கான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொன்னார்களோ அந்த மக்களால் தோற்கடிக்கப்பட்டாங்க. ஒரே நேரத்தில் திமுக பேரம் பேசினாங்க, அதிமுக பேரம் பேசினாங்க. கொள்கையெல்லாம் கொள்கையும் கிடையாது. அம்பேத்கர் படத்தை, பெரியார் படத்தை, மார்க்ஸ் படத்தை வச்சுருந்தா கூட அவங்களுக்கு கொள்கை கிடையாது. கொள்கை இல்லாதனால வெறுமனே சீட்டு அதிகமாக வேணும், நோட்டு வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பயணத்தில் இருந்தனால தான் அவங்க தொடர்ந்து தோற்கடிக்கப்பட்டாங்க. இப்போ அந்த மாதிரி உத்தியை விடுதலை சிறுத்தைகள் கையாண்டா நாங்களும் மக்களால் நிரா நிராகரிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இல்ல, இப்ப நீங்க சொல்றதுலயே ஒரு பக்கம் சனாதன எதிர்ப்புல உறுதியா இருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க. சனாதன எதிர்ப்புன்னு வரும்போது பாசிச சக்திகளை வீழ்த்தணும், அதுக்காக எங்களுக்கு குறைந்த இடங்கள் வந்தாலும் பரவாயில்ல, நாங்க அந்த கூட்டணியில இருக்கிறோம்னு நீங்க ஒரு வாதத்தை வைக்கிறீங்க. இது ஒரு பக்கம், இதை ஏத்துக்கிறோம் எல்லாருமே, யாருமே இதை மறுக்க முடியாது. ஆனா இன்னொரு பக்கம் எதற்காக இந்த கட்சி தொடங்கப்பட்டதோ, எந்த நோக்கத்துக்காக நீங்க அரசியல் இருக்கீங்களோ அந்த நோக்கங்களை சிதைக்கக்கூடிய பல நடவடிக்கைகள் இங்க இருக்கு. அது எல்லாத்துலயுமே வந்து இதே வேகத்தோட உங்களால செயல்பட முடியுதா? உதாரணத்துக்கு இங்க தலித் மக்கள் மீது நடக்கக்கூடிய வன்கொடுமைகளா இருக்கட்டும், தலித் மக்களுக்கு எதிராக நடத்தக்கூடிய ஒவ்வொரு கொடூர தாக்குதல்களையும் நீங்க அறிக்கை விடுறீங்க, கண்டனம் தெரிவிக்கிறீங்க, அதெல்லாமே யாரும் மறுக்கிறது இல்லை. ஆனா சனாதன எதிர்ப்புல இருக்கக்கூடிய அந்த வீரியமும் வேகமும் இதுல இருக்கா?
அதாவது விடுதலை சிறுத்தைகள் வந்து எங்களுடைய தனித்தன்மையை வந்து நாங்கள் எங் எங்கே எங்கே இருந்தோம் நாங்கள் இழக்க போகிறதில்ல. நாங்கள் சாதி ஒழிப்பு, மக்கள் விடுதலை, வெளி விளிம்புநிலை மக்களுக்கான அரசியல் அதிகாரம், இந்த ரெண்டில் தான் நாங்கள் பயன் பண்ணுறோம். சாதி ஒழிப்பு, அரசியல் அதிகாரம், அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனால் சமூகம் என்பது சாதியால் கட்டமைக்கப்பட்ட சமூகம். இப்போ பைபிள் படிக்கிறோம், தினந்தோறும் பைபிள் வாசிக்கிறாங்க. பைபிள் சொன்னபடி வாழ்கிறாங்களா? இல்லை. தினந்தோறும் குரான் வாசிக்கிறாங்க, குரான் சொல்படி வாசி வாழ்கிறாங்களா? இல்லை. வேத மந்திரங்கள் தினந்தோறும் வாசிக்கிறாங்க சிலர், அந்த வேத மந்திரங்கள் சொல்படி நடக்கிறாங்களா? இல்லை. அது மாதிரி தான் சாதி ஒழிப்பு, சமத்துவம், எல்லோரும் ஒன்று அப்படின்னு பேசணும், அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்ட்டு ஒரு இயக்கம் உருவாகலாம், ஒரு கட்சி உருவாகலாம்.
அதுக்காக அவங்க போராடலாம். ஆனால் சாதி ஒழியுதா? ஒழியலை. ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை தான் கொடுக்க முடியும். அப்போ இப்படிப்பட்ட சமூகத்து சமூகத்திற்குள் அடங்கியவர்கள் தான் திமுக காரங்க, அண்ணா திமுக காரங்க எல்லோருமே. அப்போ ஒரு சாதிய வன்கொடுமை நடக்குது அப்படின்னா திமுக பொறுப்பு சொல்ல முடியாது, சமூகம் பொறுப்பு, எல்லோரும் பொறுப்பு. புத்தர் இந்த ஏற்றத்தாழ்வை எதிர்த்தார். புத்தர் காலம் ஈராயிரம் ஆண்டுகள் ஆகிப்போச்சு, ஈராயிரம் ஆண்டுகளுக்கு மேலே ஆகிப்போச்சு. அவர் பேசினதுலேருந்து புரட்சியாளர் அம்பேத்கர் போராடி இருக்கார், ஜோதிபா பூலே போராடியிருக்கார், போ போராடி இருக்காங்க, எத்தனையோ தலைவர்கள். காந்தி கூட தீண்டாமை கூடாதுன்னு சொன்னார். அப்போ தொடர்ந்து வந்து புத்தர் காலத்திலேருந்து இன்றைக்கு எழுச்சி தமிழர் காலம் வரை பல்வேறு தலைவர்கள், பல்வேறு இயக்கங்கள், பல்வேறு கட்சிகள் சாதி ஒழிப்புக்காக வந்து நீண்ட வரலாற்று முழுவதும் ஒரு நீண்ட நெடிய காலம் போராடினாங்க. ஆனால் மு முற்றிலும் ஒழிக்க முடியலை. ஆனால் ஒரு மாற்றம் உருவாயிருக்கு, ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி உருவாயிருக்கு, ஒரு நெகிழ்வுத்தன்மை. தீண்டாமை மெல்ல மெல்ல குறைஞ்சு இப்போ எல்லோரும் சேர்ந்து பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாயிருக்கு. தொட்டா தீட்டுன்னு ஒரு காலத்தில் இருந்தது, இன்றைக்கு தொடக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. ஒன்றா உட்காடுறோம், ஒன்றா பேசுகிறோம், ஒன்றா பயணிக்கிறோம், ஒன்றா சாப்பிட்றோம், ஒரு மாற்றம் உருவாயிருக்கு. ஆனால் அவங்கவுங்க வீட்டுக்கு போகும்போது அவங்கவுங்க சாதியாக போகிறோம். இது வந்து இப்போ கொஞ்ச நாள் மாறிட்டுருக்கு. அதுக்கு நிறைய சமூக காரணிகள் இருக்குது. இதுக்குள்ளே தான் திமுக அடங்கியிருக்கு, அதிமுக அடங்கியிருக்கு, காங்கிரஸ் அடங்கியிருக்கு, பாரதிய ஜனதா அடங்கியிருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் அடங்கியிருக்கிறாங்க. அது ஒரு மனநிலை. சாதிக்கு ஒரு உருவம் இருந்தால் நம்ம அழிச்சிடலாம், இதுதான் உருவம் அப்படின்னா அழிச்சிடலாம். ஆனால் சாதி என்பது மன மனசில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு உணர்வு. அது சில நேரம் அமைதியாக இருக்கும், சில நேரம் வந்து பொங்கி எழும். அப்படி வரக்கூடியதான் அந்த சாதிய நிகழ்வு. இதுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட கட்சியை வந்து நம்ம வந்து காரணமாக குறை சொ குறை சொல்ல முடியாது. சாதியை பாதுகாக்கக்கூடிய சித்தாந்தத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய கட்சிகளை நம்ம பகையாக பார்க்கலாம், எதிராக பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது பாரதிய ஜனதா வந்து சாதியை பாதுகாக்கக்கூடிய சனாதன சித்தாந்தத்தை உயர்த்தி பிடிக்கிறாங்க. அதனால் பாரதிய ஜனதா நம்ம ஏற்றுட்ருக்கோம். இப்போ திமுக வந்து சனாதனத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய கட்சி கிடையாது. ஆனால் திமுகக்குள்ள இருக்கும் சாதி பார்ப்பான். அண்ணா திமுக வந்து சனாதனத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய கட்சி கிடையாது. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிறவன் சாதி பார்ப்பான். இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு இதற்குள்ளே இரு எப்படி நம்ம வந்து நம்முடைய கோரிக்கையை எப்படி நிறைவேற்றுறது, நம்ம எப்படி வந்து அதிகாரத்தை நோக்கி நகர்றது, எப்படி ஒரு அங்கே ஒரு மாற்றங்களை மனமாற்றங்களை உருவாக்குறது, அதுக்கான செயல் திட்டத்தோடு தான் விடுதலை சிறுத்தைகள் பயணிக்கிறோம்.
ஓகே
இதில் யாரையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம எதுவுமே சாதிக்க முடியாது.
ஓகே ஆதவ் அர்ஜுனா விஷயத்துக்கு வருவோம். ஆதவ் அர்ஜுன் விஷயத்துல இப்போ கொங்கு ஈஸ்வரன் பேசுனதுல ஒரு பகுதியை நீங்க வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறீங்க. இன்னொன்னு அவர் சொல்றது வந்து தலைப்புச் செய்தியில இடம் பெறணும், நம்ம வந்து மீடியாவோட ஒரு டாக்லேயே இருக்கணுன்றதுக்காக தான் ஆதவ் அர்ஜுன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காருன்னு சொல்றாரு.
ஆதவ் அர்ஜுன் வந்து பேசுகிறாரு அப்படின்னா அதை தலைப்புச் செய்தியாக்குறது வந்து மீடியா தானே. இப்போ மீ ஊடகங்கள் கண்டுக்கலன்னா அவர் பேசுகிறது எடுபடும் எடுபடாதுல்ல.
இல்ல அப்படி ஹெட்லைன்ஸ்ல இருக்கணும்னு தான் அவர் அப்படி பேசுறாருன்னு சொல்றாரு.
இல்லை இல்லை அப்படி நினச்சி அது அவர் பே பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அவருடைய கருத்தை வந்து அவர் சொல்கிறாரு. அது இங்கே பெருசாக வந்து ஊடகங்களில் வந்து விவாதிக்கப்பட்டது. ஊடகங்கள்லாம் வேறு எந்த கட்சியும் பெருசாக வந்து அது பெரிய ஒரு டிபேட்டாக மாற்றலையே. திமுகவுக்கு ஒரு சின்ன ஒரு ஜர்க் இருந்தது. என்னடா இப்படி ஒரு விசிகா தரப்புலேருந்து இப்படி ஒரு கோரிக்கை. விசிகா தரப்புலேருந்து தலைவர் எழுச்சி தமிழர் உட்பட முன்னணி பொறுப்பாளர்கள் காலங்காலமாக அந்த விஷயங்களை நாங்கள் மேடையில் பேசுகிறோம். இப்போ என்னுடைய மேடையில் நான் பேசக்கூடிய நிறைய உரைகளில் பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரம் இதெல்லாம் பற்றி நிறைய விஷயங்களை நான் பேசியிருப்பேன். எழுச்சி தமிழரை வந்து ஒரு அதிகாரத்தும் உள்ள ஒரு இடத்துல வந்து அமர வைக்கணும். இன்னும் சொல்லப்போனால் அவர் பிரதமராக வர்றதுக்கே தகுதி இருக்குது, அறிவு இருக்குது, ஆற்றல் இருக்குது, தகுதி இருக்குது, உழைப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்போ அவருக்கு வந்து இந்தியாவுடைய பிரதமராக வரக்கூடிய தகுதி இருக்குது. நான் பல மேடையில் கூட பேசியிருக்கேன். ஆனால் அது டிபேட் ஆகலைல்ல, அது ஊடகங்கள் பெருசாக எடுத்துக்கல. ஓ, யார் எந்த கருத்தை சொ சொல்கிறார்கள் என்று ஏற்கனவே ஆதவ அர்ஜுனாவுக்கு ஒரு பின்புலம் இருக்குது, ஒரு பின்புலம் இருக்குது. அந்த பின்புலத்திலிருந்து அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் இருக்குல்ல, அந்த முக்கியத்துவத்தில் அவர் இருக்கின்ற காரணத்தினால் ஏற்கனவே வந்து இந்த தேர்தல் காலங்களில் திமுகவுக்கு வேலை செஞ்சு கொடுத்தாரு, திமுகவோட நெருக்கமாக இருந்தார். அப்போ அவருக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்குது பொலிட்டிக்கல் இதில். அதனால் அவர் சொல்ல சொன்னக்கூடிய அந்த கருத்து பெருசாக வந்து ஒரு விவாத விவாதத்துக்கு உட்பட்டது. அதிலிருந்து தான் பலரும் வந்து ரியாக்ட் ரியாக்ட் பண்ணுறாங்க. இவர் இப்படி சொன்னது சரியா தவறா அப்படின்ற மாதிரியான ஒரு ரியாக்ஷன் வந்து பல்வேறு தரப்புலேருந்து வந்தது.
ஓகே,
அதனால் வந்து எங்கள் கட்சியோட தலைவர் எழுச்சி தமிழர் அவர் வந்து எது சரி எது ச தவறு அப்படின்றத அனலைஸ் பண்ணக்கூடிய அந்த ஆற்றல் அவருக்கு இருக்குது. எதுவுமே பகுத்து பார்த்து தீர்மானிக்கக்கூடிய அந்த அறிவு வந்து எழுச்சி தமிழருக்கு இருக்குது. அதன் அடிப்படையில் தான் எங்கள் கட்சியை வழி நடத்துகிறாரு. அதனால் நாங்கள் வந்து தெளிவாக இருக்கிறோம். தலைமை என்ன வழிகாட்டுதோ அதில் தான் வந்து விடுதலை ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தையும் டாப் டு பாட்டம். ஏன்னா எல்லாமே டாப் டு பாட்டம் வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கிறோம், கொள்கை அடிப்படையில் பயணிக்கிறோம். எங்களுக்கு ஊசலாட்டம் கிடையாது. கட்சியை யாராலுமே அப்படி கிள்ளி கூட கடுகளை கூட எடுக்க முடியாது. சிலர் கட்சியில் முரண்பட்டு வெளியே போகலாம், தனிநபராக தான் போகும். அப்படி தனிநபராக போனவங்க செல்லா காசாக தான் இருக்காங்க. யாரும் பெருசாக வந்து இங்கே எதுவுமே உருவாகலை. ஏன்னா அவருக்கு வந்து தலைவர் வந்து இது யாருடைய முகம், சாமானிய மக்களுடைய முகமாக இருக்குது விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
இல்லை நிறைய பேர் நீங்கள் உங்கள் கருத்துக்களை முன்வைக்கிறீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்றது பல தலைவர்கள் உங்கள் இயக்கத்தில் பேசினாலும் ஆதவ் அர்ஜுனா பேசும்போது அவரை பற்றி வைக்கிற விமர்சனங்கள் இதுதான் வருது. அவர் வந்து கட்சியை உடைக்கிறாரு, இல்லை கட்சிக்கு ஒரு விரோதமான கருத்தை சொல்றாரு அப்படிங்கிற விஷயம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. கொங்கு ஈஸ்வரன் பேசுனது இன்னைக்கு பேச பொருளா மாறி இருக்கு.
கொங்கு ஈஸ்வரன் பேசுகிறது அவர் சொல்லப்போனால் அவர் தான் ஒரு உள்நோக்கத்தோட பேசுகிறாரு.
அவருக்கு என்ன நோக்கம் இருக்கு போது உங்க கட்சியை?
இப்போ இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து அவர் உள்நோக் உள்நோக்கத்தோட பேசுகிறாரா அப்படின்றதெல்லாம் பெருசாக நம்ம வந்து அதை கொண்டு போக தேவையில்லை. அவர் கட்சிக்குள்ளே வந்திருக்காரு. இப்போ அரசியல் கட்சியில் வ இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே தன்னை முன்னிறுத்திக்கிறணும், தனக்கான முக்கிய முக்கியத்துவம் கிடைக்கணும் அப்படின்னு தான் விரும்புவாங்க. இப்போ அவர் கட்சிக்குள்ளே வந்தார், அவருக்கான ஒரு முக்கியத்துவம் கிடைக்கணும். ஏற்கனவே ஊடகங்களில் தொடர்பில் தொடர்பில் இருக்கவர். அதெல்லாம் வந்து அவர் சார்ந்து அவர் விரும்பக்கூடிய கருத்துக்களை, கட்சிக்கு ஏற்புடைய கருத்துக்களை, கடந்த காலத்தில் பேசின கருத்துக்களை அவர் பேசியிருக்காரு. ஆனால் அவர் பேசுகின்ற போது மட்டும் இது வந்து விவாதமாகுது அப்படின்னா இது வந்து ஊடகம் தான் முழுசாக பொறுப்பு, ஊடகங்கள் தான்.
இல்லை, நீங்கள் உங்கள் தலைவர்கள் நீங்கள் சொன்ன மாதிரி மற்ற தலைவர்களும் பேசுகிறாங்க, அவங்க பேசும்போதெல்லாம் வர விமர்சனங்கள் வேற. இவர் தான் thirumavalavan ஐ இயக்குகிறார்னு சொல்கிற அளவுக்கு ஸ்டேட்மெண்ட் வருது ஸ்ட்ராங்காக.
இல்லை இல்லை, அது ரொம்ப பெரிய அது பிழை, தப்பு தப்பு.
இல்லை, அது ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்கு.
ஏங்க, விடுதலை சிறுத்தைகளை வந்து விடுதலை சிறுத்தைகளை விடுதலை சிறுத்தை தான் இயக்க முடியும், தலைவர் தான் இயக்க முடியும். ஒரு தனிநபர் வந்து அது கட்சிக்குள்ளே ஜஸ்ட் என்ட்ரி, அவர் அவர் வந்து தான் இங்கே வந்து விடுதலை சிறுத்தைகளை இயக்கிறார் அப்படின்ற ஒரு மாய் அவரே ஏற்றுக்கிற மாட்டார். இதை இது வந்து அதான் எங்களை பிடிக்காதவர்கள் வந்து கட்டக்கூடிய ஒரு கதை தான். விடுதலை சிறுத்தைகள் எப்படி அவர் இயக்க முடியும் சொல்லுங்கள் பாப்போம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி முழுக்க முழுக்க ஐடியாலஜியில் இயங்கக்கூடியது, கருத்தியல் சார்ந்து இயங்கக்கூடியது. இங்கே உனக்கு என்ன பொறுப்பு, எனக்கு என்ன பொறுப்பு, உனக்கு என்ன அதிகாரம், எனக்கு என்ன அதிகாரம் அப்படின்ற மாதிரி அந்த அது மட்டும் இங்கே இல்லை அப்படின்னா வந்து ஒரு பிளவு ஏற்படும், ஒரு மனமாட்சினை உருவாகும். இங்கே முழுக்க முழுக்க எங்களை இயக்குவது கருத்தியல் தான். தலைவரே சொல்லியிருக்காரு, தலைவர் எங்களுக்கு வழிகாட்டுறாரு. ஆனால் எங்களை இயக்கி கொண்டிருப்பது தலைவரால் உருவாக்கி கொடுக்கப்பட்ட, புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய வழியில் எழுச்சி தமிழரால் உருவாக்கி கொடுக்கப்பட்ட அந்த கொள்கை கோட்பாடு தான் விடுதலை ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகள் இயக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு புரிதலே இல்லாமல் விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியாமல் ஒருத்தன் கட்சிக்குள்ளே வந்தானா பத்தே நாளில் அவன் வந்து அவன் ஒரு விடுதலை உண்மையான விடுதலை சிறுத்தை மாறிடுவான். என்ன அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் தான் அசைன்மெண்ட். எங்கள் அசைன்மெண்ட் அப்படி தான் இருக்கும். அப்போ யாருமே ஒரு மாறுபட்ட சிந்தனையில் இருக்க முடியாது, பயணிக்க முடியாது. அப்படி யாருக்காவது எந்திரிச்சா அவங்க வந்து வெளியில் போயிடுவாங்க போயிடுவாங்க தனிநபராக தான் போக முடியும். அப்போ கருத்தியலாக இயங்கக்கூடிய ஒரு பேரியக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதனால் இதை வந்து ஒரு தனிநபர் அவர் இயக்கிறார், இவ இவர் இயக்கிறாரு, அவரும் முடிவு பண்ணுறாரு, இவரும் முடிவு பண்ணுறாரு அப்படின்லாம் வந்து இங்கே எல்லளவும் கிடையாது. உங்ககிட்ட வந்து ஒரு நல்ல கருத்து இருக்குன்னா தலைவர் காது கொடுத்து கேட்பார், கேப் கேட்பார். நல்ல கருத்தாக இருந்தால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார், நடைமுறைப்படுத்துவார். நான் தான் முடிவெடுப்பேன் அப்படின்ற எண்ணம் அவர் கிடையாது. யார் போகிற போக்கில் யாராவது ஒரு தம்பி சந்திச்சானே இது அப்படின்னு ஏதோ ஒரு கருத்து சொன்னார்னா அது காது கொடுத்து கேட்பார். நல்ல கருத்தாக இருந்தால் அதை வந்து அப்படியே வந்து அப்டேட் பண்ணுவார். கட்சிக்குள்ளேயே வந்து அதை வந்து ஒரு நடைமுறையாக கொண்டு வருவார். இதுதான் வந்து அவருடைய பண்பு. அப்படி இருக்கும்போது அவர் வந்த உடனே கட்சியை வந்து அப்படி எப்படி இயக்க முடியும் சொல்லுங்க பாப்பா. இன்றைக்கி ஊடகம்னு ஒன்று, சோசியல் மீடியான்னு ஒன்று இருக்கும்போது தான் அவர் வந்து தெரிகிறார் எங்களுக்கே. கட்சியில் கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கவனுக்கு ஆதவ் அர்ஜுனா யாருன்னு தெரியாது. ஆனால் ஒரு இன்றைக்கி கையில் செல்ஃபோன் இருக்குது, ஒரு ஊடகம் இருக்குது, அப்போ அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறான், ஓ இவர் வந்திருக்கார். அப்படி இருக்கும்போது விடுதலை சிறுத்தைகளை வந்து அவர் இயக்கிறாரு அப்படின்றது ஒரு அப்பட்டமான அவதூறு. அது காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு வடிகட்டின ஒரு பொய் தான். அதை அப்படி தான் பார்க்கணும்.